Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ப்ரெக்னன்சி ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். அஞ்சே அஞ்சு டிப்ஸ், அதாவது அஞ்சே அஞ்சு விஷயங்கள் தான் அந்த சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து த்ரீ மந்த்ஸ் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நேச்சுரலாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆகியிருக்காங்க. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நான் கமெண்ட் கேட்டிருந்தேன் அவங்கக்கிட்டேயே, நீங்கள் எவ்வளோ நாள் கழிச்சு ப்ரெக்னென்ட் ஆனீங்க அப்படின்னு. அவங்க சொன்னது டென் மந்த்ஸ் கழிச்சு, நான் மேரேஜ் ஆகி பத்து மாதம் கழிச்சு ப்ரெக்னென்ட் ஆனேன். எனக்கு நான் டாக்டர்கிட்ட செக்கப் போகும்போது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மைல்டு பிசிஓடி இருக்குன்னு சொன்னாங்க. தைராய்டும் எனக்கு வந்து இருந்துச்சு. நான் அதுக்கப்புறம் உங்களோட டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணேன். த்ரீ மந்த்ஸ் ஃபாலோ பண்ணி நான் இப்போ ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த பிசிஓடின்றதெல்லாம் இப்போ வந்து ரொம்ப காமன் ஆயிடுச்சு. அதை அப்படியே நம்ம விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து அது நமக்கு ப்ரெக்னென்ட் ஆகிறதுல பிரச்சனையை நமக்கு க்ரியேட் பண்ணும். அதுக்கு கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதுக்கு வந்து நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து ஒரு விஷயமாக நம்ம கன்சிடர் பண்ணி அதுக்கு சில விஷயங்கள் நம்ம லைஃப் ஸ்டைலில் நம்ம சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா அது வந்து பிசிஓடின்றதே ரொம்ப நார்மலான விஷயம். பிசிஓடின்றது பிரச்சனையாக பெருசான்னு கேட்டிங்கன்னா அது நம்ம எப்படி அதை எடுத்துக்கிறோன்றதை பொறுத்து தான் இருக்குது. பிசிஓடினால் வருஷ கணக்காக ப்ரெக்னென்ட் ஆக முடியாதவங்களும் இருக்காங்க. பிசிஓடி இருக்குது, அது இப்போ தான் ஆரம்பிக்குது, லைட்டாக இருக்குதுன்னு தெரிஞ்சு சுதாரித்து அதை சரி பண்ணி ப்ரெக்னென்ட் ஆகிறவங்களும் இருக்காங்க. ஸோ பிசிஓடி வந்து நான் பிரச்சனைன்னு சொல்ல மாட்டேன், அது பிரச்சனை இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான். இப்போ இந்த சிஸ்டருக்கும் பார்த்தீங்கன்னா பிசிஓடி லைட்டாக இருந்திருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை தங்கலைன்னு அவங்க செக்கப் பண்ணும்போது தைராய்டும் இருந்திருக்கு. ஆனால் அவங்க த்ரீ மந்த்ஸ் இந்த ரெமிடிஸை எடுத்து ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. ட்ரீட்மெண்ட் இல்லாமல் ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. ஒருவேளை அவங்களுக்கு வந்து அந்த பிசிஓடி பற்றியோ நம்ம டிப்ஸ் பற்றியோ அந்த பிசிஓடி எப்படி சரி பண்ணுறது, அது லைட்டாக இருக்குன்னா எப்படி ப்ரெக்னென்ட் ஆகிறதுன்றது அவேர்னஸ் இல்லைன்னா அவங்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கல்யாணம் ஆயிடுச்சுனாலே கண்டிப்பாக பார்த்திங்கன்னா பெண்களுக்கு கொஞ்சம் வந்து வெயிட் வந்து கண்டிப்பாக போடும். நம்ம வந்து அம்மா வீட்டில் ஒரு மாதிரி ஃபுட்டு வந்து ஃபாலோ பண்ணியிருப்போம். பட் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப் அங்கே வேறு மாதிரி ஒரு ஃபுட்டு ஃபாலோ பண்ணுவோம். வெளியே அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும், ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். மெயினாக இந்த ரீசன் தான் பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆனோன்னே அந்த வெயிட் போடுறது. ஸோ பிசிஓடி லைட்டாக இருந்தாலும் நம்ம கவனக்குறைவாக இருக்கிற போது அந்த பிசிஓடியோட கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகும். அதனால தான் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நான் மேரேஜ் ஆகும்போது எனக்கு பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வந்துச்சு, ஆனால் இப்போ வந்து எனக்கு இரெகுலர் ஆகிடுச்சு, மேரேஜ் ஆகும்போது நான் வெயிட் இவ்வளோ இருந்தேன், ஆனால் நான் இப்போ இவ்வளோ இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் அந்த உணவு முறை ஒழுங்காக இல்லாமல் இருக்கிறது தான். அவங்களுக்கே அது ஃபீல் ஆகாது. ஒரு ஒரு கட்டத்தில் தான் தெரியும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் போட்டிருக்கோம். பட் அப்போ வந்து அவங்களுக்கு அதை கவனிச்சிருக்க மாட்டாங்க. சடனாக ஒரு இடத்துல தோணும் நம்ம ரொம்ப வெயிட் போட்டுட்டோம் அப்படின்னும் போது. ஸோ முடிஞ்ச அளவு அந்த சீக்கிரம் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை பற்றின புரிதலோடு இருக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த சிஸ்டர் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வந்து நான் டுவெண்ட்டி செவன்த் டேலேயே நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், நீங்கள் சொன்ன அஞ்சு விஷயம் ஃபாலோ பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் ஒன் என்ன பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா செவ்வாழை பழம் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட் வந்து அத்திப்பழம், வால்நட், பாதாம் இது மூணு எடுத்திருக்காங்க.
செவ்வாழைப்பழம், வாழைப்பழம்னாலே நல்லது தான். டெய்லி ஒரு வாழைப்பழம் முடிஞ்சால் எடுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 அண்டர் ரேட்டட் ஃப்ரூட்டு ஃப்ரூட்டுன்னு சொல்லலாம். நம்ம வந்து நிறைய காஸ்ட்லியான மாதுளை, ஆரஞ்சு, ஆப்பிள்னு பேசுகிறோமே தவிர வாழைப்பழத்தை நிறைய பேர் கன்சிடர் பண்ணுறதில்ல. வாழைப்பழம் ரொம்ப நல்லது. ஆனால் என்னென்னா வாழைப்பழத்தில் கொஞ்சம் இனிப்பு, சுகர் கண்டென்ட் அதிகம். ஸோ அன்லிமிட்டட் அன்லிமிட்டட் மீன்ஸ் காலையில் ஒன்று, மதியானம் ஒன்று, ஈவினிங் ஒன்றுன்னு எடுக்காதீங்க. ஏன்னா இனிப்பு நிறையா இருக்குது. டெய்லி ஒன்று இல்லைன்னா ரெண்டு இந்த மாதிரி வாழைப்பழத்தை எடுக்கணும். செவ்வாய் பழத்தில் நார்மல் பழத்தை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் சத்து இருக்குது. செவ்வாய் பழம் தான் செவ்வாழை தான் எடுக்கணும்னு சொல்லலை, நார்மல் வாழைப்பழமும் எடுக்கலாம். அதை விட இதில் கொஞ்சம் ஸ்பெஷலாக இன்னும் கொஞ்சம் சில சத்துகள் வந்து எக்கு க்ரோத்துக்கு குவாலிட்டிக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது இருக்குது. அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, ஃபிக்கு, அத்திப்பழம், வால்நட், பாதாம். இதுவும் பார்த்திங்கன்னா கருமுட்டை வளர்கிறதுக்கு, அது குவாலிட்டியாக இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால் கிளாக் பொசிஷன், அதாவது வால் அப் பொசிஷன்னு சொல்லுவோம். நான் சொல்லியிருக்கேன்ல நிறைய இடத்துல, இதை நான் அடிக்கடி ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கேன். கருமுட்டையை வந்து ஸ்பெர்ம் வந்து ரீச் ஆகிறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ ஆஃப்டர் ஓவுலேஷன் நீங்கள் வந்து சாரி ஆஃப்டர் ஓவுலேஷன் கிடையாது, டூரிங் ஓவுலேஷன் நீங்கள் உங்கள் கணவரோட இணையும் போது இணைஞ்சு முடித்ததுக்கு அப்புறமா நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வால் சுவர்கிட்ட நீங்கள் மெதுவாக மூவ் பண்ணி உங்கள் ரெண்டு காலையும் மேலே ஏற்றுன மாதிரி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸ் இருந்தால் கூட போதும். இது எதுக்கு அப்படின்னா சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு ஸ்பெர்மோட அந்த அது ஸ்விம் பண்ணி போகிற ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கும். இல்லைன்னா சடனாக பார்த்திங்கன்னா ஒயிட் டிஸ்சார்ஜ் ஃபுல்லாமே வெளியே வந்து ஸ்பெர்ம் லிக்விட் ஃபுல்லாமே வெளியே வந்துடுது அப்படின்றவங்களும் இந்த இந்த மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஸ்பெர்ம் வந்து ரீச் பண்ணி போகிறதுக்கு, ரீச் உள்ளே வந்துட்டு நல்லா போகிறதுக்கு, கீழ் நோக்கி போகிறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஓவுலேஷன் அப்போது கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு ட்ரிக் மாதிரி, இது நிறைய பேருக்கு ஹெல்ப்பும் பண்ணியிருக்கு. இது வந்து சும்மா அடிச்சு விடுறது கிடையாது, இது ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு ட்ரிக்கு. இது பண்ணிங்கன்னா உங்கள் ஃபெர்டிலிட்டி ரேட் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு ஸ்டடீஸ்லேருந்து தான் சொல்கிறது. ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓவுலேஷன் அப்போது ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கிடையாது, குறைஞ்சது மூணுலேருந்து ஆறு மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பர் த்ரீ என்னென்னா பயறு வகைகள் வந்து எடுத்திருக்காங்க. இதுவும் நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். பயறு வகை ரொம்ப முக்கியம், நம்ம நிறையா வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கணும். வாரத்தில் குறைஞ்சது மூணு நாள் நாலு நாளாவது எடுத்துக்கணும். குறிப்பாக எந்த பயிர் நல்லதுன்னா பச்சை பயிறு, அப்புறம் வந்து காராமணி. காராமணினா சிலர் வந்து அதை தட்டைப்பயிர்னு சொல்லுவாங்க, ப்ரௌன் கலரில் இருக்கும், ரெட்டு கலரில், இல்லைனா வெள்ளை காராமணின்னு சொல்லுவாங்க, பிளாக் ஐ பீன் இங்கிலீஷில். இந்த பச்சை பயிரும் காராமணியும் தான் இருக்கிற பயிர்லேயே எக்கு குவாலிட்டி, எக்கு க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய பயிர். அது போக இருக்கக்கூடிய எல்லா பிளாக் சென்னா, க கொண்டக்கடலை, ஒயிட் சென்னா, என்னென்ன பயிர் இருக்கோ நீங்கள் எல்லாமே சாப்பிட்லாம். பட் இது ரெண்டும் அடிக்கடி சேர்த்துக்கோங்க.
இதுவும் பார்த்திங்கன்னா எக்கு குவாலிட்டிக்கு ஹெல்ப் பண்ணும். எனக்கு வந்து ஸ்கேனில் எக்கு வளரலை, பிசிஓடி இருக்குது, எக் ரிலீஸ் ஆக மாட்டேது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க எல்லாமே இந்த பயிர் வகைகள் வந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி பயிர் வகைகள் இதெல்லாம் எடுக்கும்போது கார்ப் வந்து கம்மி பண்ணிக்கணும். இப்போ சாதமும் நிறையா நம்ம எப்பயும் போல் சாப்பிட்டு நல்லா பயிரையும் அள்ளி வச்சு சாப்பிட்டோம்னா எல்லாமே கார்பு தான். பயிர் வகைகள் சத்து தான், ப்ரோட்டீன் இருக்குது, ஆனால் கார்பும் அதில் நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது சோறை கம்மி பண்ணிவிட்டு இந்த பயிறு குழம்பு சுண்டல் வேக வச்சதை வச்சுட்டு ஏதாவது ஒரு காயோ முட்டையோ சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பிசிஓடி டயட் நீங்கள் எடுத்ததாக அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா number four, tea coffee totally avoid பண்ணிட்டேன், எப்போயாச்சும் ஈவினிங்கில் ஒன் டைம் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டீ காஃபி எக்ஸ்ட்ரா கேலரி நம்ம உடம்புக்கு கொடுக்கும். டீ காஃபி நம்ம சுகர் இல்லாமல் மோஸ்ட்லி குடிக்க மாட்டோம். ஸோ அதில் கொஞ்சம் இனிப்பு கலப்போம். இனிப்பு சேரும்போது எக்ஸ்ட்ரா கேலரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுகர் இன்க்ரீஸ் ஆகும்போது அந்த பிசிஓடி பிரச்சனை வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து எல்லாரும் அவாய்ட் பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணும். நீங்கள் இப்போ நல்லா உடற்பயிற்சி செய்கிறீங்க, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுறீங்க, வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணுறீங்கன்னா டெய்லி ஒரு காஃபியோ டீயோ குடிச்சிக்கலாம். பட் நீங்கள் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணலன்ற பட்சத்துக்கு கண்டிப்பாக வந்து இந்த இதை நீங்கள் டீ காஃபியை நிறுத்தியே ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த சுகர் லெவல் உடம்புல வந்து கரையாமல் இது ஏறாமல் இருக்கும். நம்பர் ஃபைவ் என்னென்னா, முருகனுக்கு ஃபஸ்ட் டைம் சஷ்டி விரதம் இருந்தேன். எவ்ரி டியூஸ்டே வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே விளக்கு போட்டு கந்த சஷ்டி பாடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முருகரை நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்னு தான் சொல்லணும். முருகனை நம்பி நீங்கள் கும்பிடுங்க, உங்களுக்கு அவ்வளோ ஒரு மன சந்தோஷம், மன தைரியம், மன திருப்தி கிடைக்கும். நம்பிக்கையாக வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் உங்களுக்கு தோணுனா வைங்க, அதுக்குரிய பலன் வந்து கண்டிப்பாக நடக்கும். இவ்வளோ தான் நான் நான் ஃபாலோ பண்ணேன் சிஸ், செம்ம result. I am so happy once again, thank you. இதை ஒரு வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நான் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு பேபி நல்லபடியாக பிறக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.